ரெண்டு சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் முதல் பதினான்கு வசனங்களை வாசிக்கும் போது தாவீது என்கிற ஒரு மனுஷனிடத்துல வந்து நாத்தான் என்று சொல்லக்கூடிய தீர்க்கதரிசி ஒரு நல்ல சம்பவத்தை சொல்லுகிறார். ஒரு கதை போல அதை சொல்லுகிறார். ஒரு மனுஷன் இருந்தான், பெரிய ஐஸ்வர்யவான், அவனுக்கு நிறைய ஆடுகள் இருந்தது. இன்னொரு மனுஷன் இருக்கிறான், அவனுக்கு ஒரே ஒரு ஆடு தான் இருக்குது. நிறைய ஆடுகளை வைத்திருக்கிற மனுஷனுக்கு விருந்தாளி ஒருத்தன் வந்துட்டான். அந்த விருந்தாளிக்கு சமைச்சு போடுவதற்கு ஒரு ஆட்டை அடிக்கணும். தான் வீட்டில் இருக்கிற ஆட்டை எடுத்து அடிச்சு சமைச்சு போடாம அந்த ஏழை மனுஷன், ஒரே ஒரு ஆடு வச்சிருக்கிற மனுஷனுடைய வீட்டுக்கு போய் அந்த ஒரு ஆடையும் எடுத்து வந்து அதை அடிச்சு சமைச்சு கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது தாவீதுக்கு கோபம் என்ன செய்யுது? பொங்கி எழும்புது. அந்த மனுஷன் யாரு? அந்த மனுஷனை வெட்டி போடலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த மனுஷன் நீதான். அப்போதான் அவன் செஞ்ச பாவத்தை என்ன செய்யறான்? உணர்கிறான். அந்த ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதத்துல அந்த அடைமொழிக்குள்ள இருக்குல்ல, அதை வாசிங்க.
பத்சேபாளிடத்தில் தாவீதின் பாவத்திற்கு உட்பட்ட பின்பு நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவன் பாவத்தை உணர்த்தின
ஆ பின்பு ஆ ஆ எதை உணர்த்தின பின்பு? பாவத்தை உணர்த்தின பின்பு. அப்பனா அவன் பாவம் செஞ்சுட்டு என்ன இல்லாம இருந்திருக்கிறான்? பாவம் செஞ்சிட்டோங்கிற உணர்வு அவனுக்கு இல்லை. ஆனா அவனுக்குள்ள இருந்த சந்தோஷம் போயிருச்சு, அவனுக்குள்ள இருந்த நிம்மதி சமாதானம் போயிடுச்சு, அவனுடைய எலும்புகள் எல்லாம் காஞ்சு உலர்ந்து போயிடுச்சு. ஏதோ ஒரு நடைப்பணம் போல அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். பாவம் செஞ்சிட்டோங்கிற உணர்வு இல்லை. அந்த உணர்வை கொடுக்கிறதற்குத்தான் நாத்தான் தீர்க்கதரிசிய கர்த்தர் என்ன செய்கிறார்? அனுப்புகிறார். உணர்த்தின பின்பு, பாவம் செய்து விட்டோம் என்கிற உணர்வு வந்த பின்பு எங்க போறான்? தேவ சமூகத்துக்கு போய் செபிக்க ஆரம்பிக்கிறான். செபிக்கும் போது பாவம் செஞ்சிட்டோங்கிற உணர்வு வரும்போது அவன் எதை நினைக்கிறான்? முதல் வசனம் வாசிங்க.
தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும்.
தேவனே, உம்முடைய கிருபையின்படி எனக்கு இரங்கும்,
உமது மிகுந்த இரக்கங்களின்படி
உம்முடைய மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை என்ன செய்யும்?
மீறுதல்கள் நீங்க சுத்திகரியும்.
சுத்திகரியும். பாவம் செய்யாம இந்த உலகத்துல வாழணும். ஆமாவா இல்லையா? பாவம் செய்யாம வாழணும். அதுக்காக தான் கர்த்தர் நம்மளை உலகத்திலிருந்து வேறு பிரித்து கிறிஸ்துவுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார். திரும்ப திரும்ப பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தா நம்ம நிச்சயமா என்ன செய்ய முடியாது? தேவனுக்குள்ள இருக்கிறோம்னு சொல்ல முடியாது, தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்ல முடியாது. பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். பாவம் எதுக்கு நேரா கொண்டு போகும்? மரணத்துக்கு நேரா கொண்டு போயிடும். பாவத்தின் சம்பளம் மரணம். நிம்மதியா இருக்க விடாது, ஒரு மனுஷனை நிம்மதியா இருக்க விடாது. பாவம் செய்கிற அத்தனை பேரையும் பாவம் என்ன செய்யும்? தொடரும். மண்ணுல போட்டு புதைச்சதுக்கு அப்புறமும் அந்த எலும்புகளுக்குள்ள பாவம் என்ன செய்யும்? இருக்கும். பாவம் செய்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் பாவ உணர்வை கர்த்தர் கொடுக்கிறார். எந்த வகையிலாகிலும் அந்த உணர்வை கொடுக்கிறார். அந்த உணர்வு நமக்குள்ள வந்த உடனே நமக்கு வர வேண்டிய நினைவு என்னன்னா, என் தேவன் கிருபை உள்ளவர், என் தேவன் இரக்கம் உள்ளவர். நான் பாவ மன்னிப்புக்காக தேவ சமூகத்தில் போய் முழங்கால் படியிட்டு என் பாவங்களை அறிக்கையிட்டு நான் மனம் திரும்பினால் என் பாவங்களை மன்னிப்பதற்கு அவர் வல்லமை உள்ளவர், அவர் அதிகாரம் உடையவர். பாவங்களை மன்னிக்கிறதற்கு அவர் தயை பெருத்தவர். இந்த உணர்வு நமக்கு வரணும். அதுக்காக பாவம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு போய் ஓயாம செஞ்சுட்டு செஞ்சுட்டு போய் என்ன செய்யக்கூடாது? போயிடக்கூடாது. ஏதோ சந்தர்ப்ப வசத்துல இந்த ஒரே ஒரு காரியம் தான் தாவீதினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு சங்கதி தவிர, அப்படிதான் வேற அழகா சொல்லுது. உரியாவின் மனைவியினிடத்துல அவன் தவறு செய்தான். அந்த ஒரு காரியத்தை தவிர மற்ற எல்லாவற்றிலும் தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்தான். தேவனுடைய பார்வையில உத்தமனா இருந்தான். என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று தாவீதை குறித்து கர்த்தர் சொன்னார். எவ்வளவு அருமையான சாட்சி தாவீதை குறித்து. பாவம் செய்தது உண்மை, உணர்வடைந்தது உண்மை. அந்த உணர்வு வந்த பின்பு தேவ சமூகத்தில் போய் அழுது கிருபைக்காகவும் இரக்கத்துக்காகவும் தேவனிடத்திலே செபிக்கிறான். முதலாவது.